தக்காளி வெங்காயம் வச்சு சட்டுன்னு சப்பாத்திக்கோ இல்லை தோசைக்கோ ஒரு சைட் டிஷ் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடுகு போட்டு நல்லா பொரிய விடுங்க. அதோட கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு சின்னதாக இருந்தால் ஒரு 5 பல்லாரி எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்தால் ஒரு நாலு பல்லாரியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு அதோட கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. அப்போ தான் சீக்கிரமாக வந்து வெங்காயம் வதங்கும். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல தக்காளி, இந்த அளவுக்கு வதங்கிக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளி பார்த்திங்கன்னா இதுக்கு கொஞ்சம் கூடாவே நல்ல பழமான தக்காளியாக ஒரு 5லேருந்து 6 தக்காளி எடுத்து அதையும் வெட்டிக்கிட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம தான் ஆல்ரெடி உப்பு போட்டோமா, இப்போ கொஞ்சோண்டு மசாலா என்னென்னா மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, மிளகாத்தூள் கொஞ்சோண்டு, கொஞ்சோண்டு கரம் மசாலாவோ இல்லை சிக்கன் மசாலாவோ ஏதோ கொஞ்சோண்டு, இது மிளகாத்தூள். அடுத்தது வந்து போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு பார்த்திங்கன்னா அது நல்லா அந்த காய்கறியெல்லாம் வந்து நம்ம போட்டிருக்கோம்ல வெங்காயம் தக்காளிலாம் வந்து நல்லா மசிஞ்சிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் எடுத்துகிட்டு இறக்கிட்டிங்கன்னா நல்லா ஒரு சைட் டிஷ்ஷான கொத்தமல்லி போட்டுருங்க மறக்காமல். பார்த்திங்கன்னா நம்மளோட சப்பாத்தி தோசை எல்லாத்துக்குமே ஒரு சைட் டிஷ் ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.